பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு. மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக கருதப்படுவீர்கள். உங்கள் வார்த்தைகளை கொண்டே குற்றவாளிகளாகவும் கருதப்படுவீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து நாம் அவர் திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கும்படியாக கொடுத்திருக்கின்றார். எனவே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளில் நற்கருணை நாதரிடம் மன்றாடி அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, உத்தரிக்க ஸ்தலத்தின் தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் இது உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. நாம் இயேசுவை பற்றி அறிந்திருக்கின்றோம். அவருடைய இரக்கத்திற்காகவும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக மட்டுமே ஜெபிக்கின்றோம். ஆனால் பாவத்தில் இருந்து வெளியிலே வர விருப்பம் கொள்வது இல்லை. எனவே பாவத்திற்கு அடிமையாகி, தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி நம்மையே நாம் இழந்து போய் விடுகின்றோம். எனவே பாவத்துக்காக கடவுள் இவ்வுலகில் மனிதர்களுக்கு அனுப்பும் தண்டனைகளின் நோக்கம் இரண்டு வகைப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒன்று, அவரது நீதிக்கு பரிகாரமாக. இரண்டு, குற்றவாளி திருந்த தண்டனையை அனுபவிப்பவன் நல்வழி திரும்ப வேண்டும் என கடவுள் விரும்புகின்றார். எனவே அந்த குற்றவாளி மனம் திருந்தக்கூடிய வேளையிலே அவனுடைய தண்டனை குறைக்கப்படுகின்றது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வரப்பிரசாதத்தின் உதவியினாலே இவ்வுலகில் அவர் வாழ்ந்து மறு உலகில் கடவுளுடைய மகிமையை காணும்படியாக அந்த தண்டனைகள் வருகின்றது. எனவேதான் உத்திரிக்க ஸ்தலத்தின் வேதனையோ அப்படிப்பட்டதாக இருப்பது இல்லை. அது நாம் செய்த பாவத்திற்கு இறைவன் வருவிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்று கூட சொல்லலாம். ஆனால் அது ஒரு வேதனை நிறைந்ததாக இருக்கும். பிரியமானவர்களே, அந்த தண்டனை அதிக கொடியதாகிறது. அந்த தண்டனையை அனுபவிப்பவன் இனி பாவம் செய்யாவனம் அதை பயன்படுத்த அவனுக்கு வாய்ப்பு கிடைப்பது இல்லை. அந்த தண்டனையை தன் பரலோக தந்தையுடைய மகிமைக்காக ஏற்றுக்கொண்டு அந்த ஆத்துமா அந்த இடத்திலிருந்து விடுதலை அடைந்து அந்த தண்டனையில் இருந்து விடுபட்டு மோட்சத்திற்குள் கடந்து செல்லுகின்றது. எனவேதான் குற்றம் செய்தவுடன் உத்தரிக்க ஸ்தலத்தின் வேதனை கொடுக்கப்படுவது இல்லை. கடவுள் காத்திருக்கின்றார், பொறுமையாக இருக்கின்றார். அவர் உங்கள் மனம் திரும்புவதற்காக வாய்ப்புகளை திரும்ப திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை அவர் பக்கம் சேர்த்து கொள்ள உங்களை தேடி நாடி வருகின்றார். எனவேதான் ஆண்டவருடைய வரப்பிரசாதத்தை பற்றி அறிந்திருக்கக்கூடிய நாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரக்கத்தை பற்றி அறிந்திருக்கக்கூடிய நாம், நாம் பாவம் செய்யாதபடி ஆண்டவருக்குடைய வழிமுறைகளை பின்பற்றி நடக்கும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை உங்களுக்காக சொல்லி இந்த நாளிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். சரியா? உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. கொல்பேர் நகரில் வாழ்ந்த முத்தி பேறு பெற்ற கிரசனியாவின் வாழ்க்கை வரலாற்றில் இவை எழுதப்பட்டு இருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டிலே ஜோசப் என்பவர் ஜெர்மனியில் உள்ள கெம்ட் என்னும் ஊரில் இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இறந்தார். அப்பொழுது கிரசனியா தனது அறையில் இருந்தார். அப்பொழுது அவர் ஒரு வித்தியாசமான சத்தத்தை கேட்டார். யாரோ பேப்பரை கசக்கி தூரே போடுவதை போல ஒரு சத்தம் ஒலித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அவர் அந்த இடத்து ரூம்பில் இருந்து வெளியிலே வந்து யார் இங்கே இருப்பது என்று பல முறை கேட்டார். அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளியாக சென்றதாம். மேலும் அந்த இருபத்தி இரண்டாம் நாள் காலையில் கிரசனியா கேட்டார். அப்பொழுது அந்த சத்தம், ஒரு மனிதனுடைய அந்த சத்தம் அந்த இடத்தில் ஒலித்தது. அந்த மனிதன், நான் பிரான்சிஸ் ஜோசப், எனக்காக உன் பரலோக தந்தையிடம் மன்றாடு என்று அந்த குரல் ஒலித்து இருக்கின்றது. அப்பொழுது அவர் கேட்டிருக்கின்றார், அந்த கடிதத்தின் அர்த்தம் என்ன, இந்த பேப்பரை காகிதத்தை கிழித்து போடுவது போல சத்தத்தின் அர்த்தம் என்ன என்று கேட்ட உடனே அந்த ஆத்துமா, அந்த ஜோசப், பிரான்சிஸ் ஜோசப் என்பவர் அழகாக தெளிவாக அருமையான முத்தி பேர் பெற்ற கிரெசன்யாவிடம் பேசினாராம். இது நான் சாவதற்கு முந்திய நாள், நான் சில வேலைகளை செய்து கொண்டு இருந்தேன், நோய்வாய்ப்பட்டு இருந்தேன், நான் ஒருவரிடம் கடன் வாங்கியிருந்தேன், பணம் வாங்கியிருந்தேன், அதை நான் திருப்பி கொடுக்கவில்லை. அவர் பணத்தை கேட்டு வந்தார். அவரை திட்டி வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி அங்கிருந்து விரட்டி விட்டேன். இப்பொழுது அந்த வேதனையினால், அந்த பாவத்தினால் நான் இப்பொழுது மிகவும் வேதனை அடைந்து கொண்டு இருக்கின்றேன். எனவே நீங்கள் என்னுடைய மனைவியை அழைத்து, கெமன் என்கின்ற ஊரில் என்னுடைய மனைவி இருக்கின்றார், அவரிடம் சொல்லி நீங்கள் அந்த பணத்தை அங்கு இருக்கக்கூடிய பங்கு தந்தையிடம் கொடுத்து அந்த பங்கு தந்தை அந்த பணத்தை அந்த நான் கடன் வாங்கிய நபரிடம் கொடுத்துவிட சொல்லும்படியாக அவர் வேண்டிக் கொண்டாராம். பிரியமானவர்களே, நடந்த காரியம் என்ன? ஒரு நாள் அந்த பங்கு தந்தையை கெம்ட் என்ற ஊரிலே முத்தி பேறு பெற்ற கிரசனியா சந்தித்து தந்தையிடம் அவர் நடந்த எல்லாவற்றையும் கூறினார். அவர் பெயர் பிலிப் ஜேக்கப். இறந்தவருடைய மனைவி அந்த கடனை கொடுக்க முன்வந்தார். அதிலிருந்து அந்த சத்தம் நின்று போனது. எனினும் அவன் அடிக்கடி தோன்றி அந்த புனிதையிடம் எனக்காக மன்றாடி கொள்ளுங்கள் என்று அதே போல் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆண்டவர் அவருக்கு கனவில் தோன்றி கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாளிலே அந்த ஆத்துமா மோட்சத்திற்கு போகும், ஆனால் ஜனவரி ஆறாம் நாள் காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் அவனது ஆத்துமா இளைப்பாறிக்காக நான்கு திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கடவுள் சொன்ன பொழுது அதற்கு அப்படியே இந்த கிறிஸ்தனியா கீழ்ப்படிந்து அந்த ஆத்துமாக்குக்காக நான்கு திருப்பலி ஒப்பு கொடுத்தாராம். பிரியமானவர்களே, அந்த ஆத்துமாவை அப்படியே வான தூதர்கள் மோட்சத்திற்கு அழைத்து கொண்டு போனதே இந்த முத்தி பேறு பெற்ற கிறிஸ்தனியா கண்கூட பார்த்திருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு புனிதர்களுக்கும் புனிதைகளுக்கும் பல வகையான அனுபவங்கள் உண்டு. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வழியில் நடந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருந்தவர்கள். எனவே நாமும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருந்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு மற்ற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கேட்க வேண்டுமாய் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாளிலும் அருமையான மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் உங்களிடம் இருக்கக்கூடிய பாவ கறைகள் மறைந்து போகும்படியாக அனுதினமும் நற்கருணை நாதரிடம் நீங்கள் மன்றாடுங்கள். இப்பொழுது கண்களை மூடி சில மணி துளிகள் விசேஷமாக நாம் இப்பொழுது ஜெபிப்போம். இந்த நாளிலே உத்தரிக்க ஸ்தலத்தின் தண்டனை எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொண்ட நாம் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தண்டனை யாரும் பெற்றுக்கொள்ளக் கூடாது, நேரடியாக மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி உருக்கமாக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாம சுவாமி. மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்று நீர் உமது சீடர்களுக்கு சொன்னீரே அப்பா. மரம் நல்லது என்றால் அதன் கனியும் நல்லதாக இருக்கும் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் நல்லவராக இருக்கவும் நல்ல செயல்களை செய்யவும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நாங்கள் அறிந்து புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உண்மையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனையோடு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அந்த ஆத்துமாக்கள் இந்த நேரத்திலே இந்த வழிபாட்டின் வழியாக ஆண்டவரே அங்கிருந்து விடுதலை பெற்று மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த ஜெபங்கள் எந்தெந்த ஆத்துமாக்களுக்கு தேவைப்படுகின்றதோ அந்த ஆத்துமாக்களுக்காக நாங்கள் உருக்கமாக மன்றாடுகின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாம் அந்த ஆத்துமாக்களுடைய மீட்புக்காக நாங்கள் செய்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் பதில் தந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.